Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் எழுபத்தி ஓராவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருவேட்டக்குடி சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் காரைக்காலிலிருந்து பொறையாறு செல்லும் சாலையில் மூணு கிலோமீட்டர் சென்று கிழக்கு திசையில் கட்டியுள்ள ஆர்ச்சின் உள்நுழைந்து மூணு கிலோமீட்டர் செல்ல ஆலயம் உள்ளது. அர்ஜுனன் தவம் செய்து கொண்டிருந்த போது சிவனார் வேட வடிவில் வெளிப்பட்ட தலமாகும். அதனால் இத்தலம் திருவேட்டக்குடி ஆயிற்று. திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் திருமேனி அழகர், இறைவி பெயர் சாந்தநாயகி, தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, தலவிருட்சம் புன்னை. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருப்பறியலூர் வீரட்டம் சென்று பதிகம் பாடிய பின்னர் சிவக்கன்றார் திருவேட்டக்குடி போந்து தெண்டிரை கண் கொணர்ந்தெரியும் திருவேட்டக்குடியாரே என புகழ்ந்தேத்தும் திருப்பதிகம். இந்த பதிகத்தின் ஒரு பாடலை தான் இப்பொழுது நாம் விளக்க உரையுடன் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருவேட்டக்குடி என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தோத்திர மாமணலிங்கம் தொடங்கிய ஆண்ணிரையின் பால் பாத்திரமா ஆட்டுதலும் பரஞ்சோதி பரிந்தருளி ஆத்தம் என மறை நால்வர்க்கு அறம்புரி நூல் அன்றுரைத்த தீர்த்தமல்கு சடையாரும் திருவேட்டக்குடியாரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. வழிபாடு செய்வதற்காக மணலில் லிங்கத்தை அமைத்து ஆக்களினின்றும் கறந்த பாலை திருமஞ்சனம் செய்து பூசித்த சண்டேஸ்வரருக்கு கருணை கொண்டு அருள் வழங்கியவர் பரஞ்சோதியாகிய ஈசனார். அவர் பேரன்போடு தவமும் பூண்டு விளங்கிய சனகாதி முனிவர் நால்வர்க்கும் அறங்களை உபதேசித்தவர். அப்பிரான் புனித கங்கையை சடையில் பொருத்தமுறக் கொண்டு திருவேட்டக்குடியில் வீற்றுள்ளார். திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தர்மயாதின குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நாம் எல்லாம் உய்தி பெறுவதற்காக இப்பூ உலகில் தோன்றிய அருளாளர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அவ்வகையில் நடுநாடு என்று போற்றுகின்ற திருமுனை நாட்டிலே நம்முடைய நாவுக்கரசர் அவதரிக்கின்றார். மாதினியாருக்கு அவர் மகவாக அவதரிக்கின்றார். திலகவதியாருக்கு சில முறை ஆண்டு கழிந்து அவர் தோன்றுகின்றார். புகழனாருக்கும் மாதினியாருக்கும் தோன்றிய அப்பர் பெருமானுக்கு மருள்நீக்கியார் என்று பெற்றோர்கள் பெயரிட்டார்கள். அவருடைய தமக்கையார் பருவம் வந்த பிறகு அவருக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்யப்படு.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு கொடிமரம் எதனை நினைவூட்டுகிறது என்பதனை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். கொடிமரம் பாதாளத்தை ஊடுருவிய திருவடியையும் வானத்தை ஊடுருவிய திருமுடியையும் உடைய சிவனை நினைவூட்டுகிறது. திருச்சிற்றம்பலம்.